வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழக போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி கிளாம்பாக்கத்திலிருந்து திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோவை, சேலம், ஈரோடு ஆகிய பகுதிகளுக்கு வெள்ளிக்கிழமை இருநூற்று எழுபத்தைந்து பேருந்துகளும் சனிக்கிழமை முன்னூற்று பதினைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோன்று சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஐம்பத்தைந்து பேருந்துகளும் சனிக்கிழமை ஐம்பத்தைந்து பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளது. இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையன்று எட்டாயிரத்து எழுநூற்று முப்பத்து ஒன்பது பயணிகளும் சனிக்கிழமை மூன்றாயிரத்து நானூற்று பதினான்கு பயணிகளும் மற்றும் ஞாயிறன்று எட்டாயிரத்து நூற்று ஏழு பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனர். அதேபோன்று பெங்களூர், ஈரோடு, கோவை ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கூட்ட நெரிசலை தவிர்க்க முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.